இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் உள்ள துவரம் பயிரெல்லாம் அடித்து தட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம். பயிரை பூரா தட்டி எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம காற்றுக்கு விட்டு தனி பருப்பாக எடுத்து அதை நம்ம வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அதில் உள்ள அந்த மேலே உள்ள தோலை வந்து நம்ம ஆட்டுக்கு தீவனத்துக்காக பயன்படுத்திக்குவோம். அதுக்காக அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்பா அம்மா வந்து செடியில் உள்ள துவரம் பயிரெல்லாம் தனியாக தட்டி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பருப்பு உள்ளதை மட்டும் தனியாக எடுக்கிறாங்க. மற்ற தோலை மட்டும் தனியாக காற்றுக்கு விட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அதை வந்து ஆட்டு தீவனத்துக்காக பயன்படுத்திக்கிடுவோம். இப்போ வந்து காற்று கம்மி அடிக்கிறதுனால கொஞ்சம் வெயிட்
துவரை நாட்டு துவரை காட்டில் ஓட்டது அடிச்சு காற்று விட்டு பருப்பு நல்ல பருப்பு. பருப்பு நல்ல பருப்பு, நாட்டு பருப்பு, துவரம் பருப்பு. முழு பருப்பாக வேணும்டா வாங்கிக்கலாம். உடச்சி பருப்பாக்கி கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க. ஊற போட்டு காய போட்டு உடச்சி திருகில உடச்சி பருப்பா தாரம், வாங்கிக்கோங்க.
நம்ம வந்து துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தட்டுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஆட்டு மாட்டுக்கு தீவனத்தை பயன்படுத்திக்குவோம். எங்களுக்கு கரெக்டான விலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக அறுத்து நம்ம அன்றாட தனித்தனியாக பிரித்து வச்சுருவோம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நாங்கள் வந்து துவரம் பருப்பை தட்டி வச்சுருக்கோம். ஏன்னா அந்த சாக்கில் நிற்கிது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வந்து இதுக்கு முன்னாடி தட்டின துவரம் பருப்பு தான். இதுக்கு முன்னாடி தட்டினதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் கடைசியாக பார்க்கலாம்.
உள்ள தேன் பெட்டிலாம் வச்சுருக்கோம். செடிக்குள்ளே செம்பருத்தி பூவு, எல்லிக்காய் பூவெல்லாம் எடுத்து வச்சிருக்கு. காட்டில் தான் போட்டிருக்கோம். அந்த வீட்டுக்கு புறட்டு அந்த துவரையை அறுத்து இந்த மரத்தில் தட்டி பயிராக்கி வச்சுருக்கோம். அந்த வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த பருப்பு அப்படியே போட்டால் வேணும்னா வாங்கிக்கலாம். ஊற போட்டு உடச்சி திருகில உடச்சி பருப்பாக்கி தரேன், வேணும்னா. துவரை நம்ம காட்டில் போட்ட பருப்பு, துவரம் பருப்பு பயிறு. இந்த உடச்சாக்குனா பருப்பு. துவரம் பயிறு நிறையா இருக்கு. இங்கே ஒரு சாக்கு இருக்கு, இந்த ஒரு சாக்கு இருக்கு, இன்னும் அறுக்காம இருக்கு. இப்போ முழு பருப்பா வேண்டாம் வாங்கி, முழு பயிரை வேண்டாம் வாங்கிக்கோங்க. இதை நனைய போட்டு ஊற போட்டு இப்போ அம்மியில திருகில உடச்சி பருப்பா தாரேன், பருப்பா வேண்டாம் வாங்கிக்கோங்க.